அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N I C D S அப்ளிகேஷனில் வந்துட்டு புதுசாக வந்துட்டு H B Y C, அதாவது home based care for young children, தமிழில் சொல்லணும்னா வீட்டளவிலான சிறு குழந்தை பராமரிப்பு அப்படிங்கிற புதிய படிவம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எதில் இருந்துன்னா T N I C D S app new version வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ இப்போ, ஓகேவா? ஸோ நீங்கள் யாரும் வந்து T N I C D S ஆப்போட நியூ வெர்ஷனை வந்து இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டி அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ, இதுக்கப்புறம் இருக்கிறதுல இது வந்து வரும். ஓகே, எப்படி இப்போ H B Y C வந்து பதிகிறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் T N I C D S open பண்ணீங்கன்னா மேலே பார்வையிடல் இருக்கும், அதுக்கடுத்து பயனாளர் இணைப்பு, கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் இதுக்கடுத்து இருக்கும். அதுக்கடுத்து வந்துட்டு குழந்தைகள் அப்படின்னு வந்துட்டு நம்மளுக்கு குழந்தைகள் வந்து ஜீரோ டு ஆறு மாதங்கள், அப்புறம் வந்துட்டு ஆறு டு ஒரு மாதம், ஒன்று டு ரெண்டு ஒன்று டு ரெண்டு வயது குழந்தைகள் இருக்கும். இவங்களுக்கு தான் நம்ம வந்து இப்போ வந்து H B Y C வந்துட்டு பதிய போகிறோம். இதை எப்படி பதியணும் அப்படின்னு இப்போ வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்துட்டு zero to six six month குழந்தை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ளே வந்து போயிடுறேன். அதுக்குள்ளே போனாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எத்தனை ஜீரோ டு சிக்ஸ் மந்த் குழந்தை இருக்காங்களோ எல்லா பேருமே வரும். ஓகேவா? இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ உங்களுக்கே இது வரும், ரம்யா அப்படின்னு இருக்கு. இது வந்து அவங்களோட பிக்மி நம்பர் இல்லையா. இப்போ ரம்யாவோட பேபிக்கு வந்து நம்ம வந்து H B Y C போய் பார்க்குறோம், அது எப்படி பதிகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். நார்மலாக இங்கனக்குள்ளே டச் பண்ணாவே வந்துட்டு அது வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? இப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அவங்களோட ப்ரொஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். புதிய பார்வையிடல், காலவரிசை, பயனாளியின் விவரங்கள் அப்படின்னு வருது. அது கீழே அவங்களோட எடை விவரம் வருது. அதுக்கு கீழே போனீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்துட்டு H B Y C அப்படின்னு வந்து இருக்கும் புதுசாக. ஓகேவா? இதுதான் வந்து புதுசாக வந்து உருவாயிருக்குது, கொடுத்துருக்க மாடுல். அதில் தான் நம்ம போய் இப்போ வந்து பதியணும். எப்படி பதிகிறது அப்படின்னு வந்து பார்ப்போம். ஓகேவா? இப்போ நான் வந்து H B Y சியை வந்து கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? இதை கிளிக் பண்ணால் வந்துட்டு H B Y சியில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அஞ்சு வருகையை போட்டிருக்காங்க. ஓகேவா? ஒன்றாவது வருகை, இரண்டாவது வருகை, மூன்றாவது வருகை, நான்காவது வருகை, ஐந்தாவது வருகை அப்படின்னு. இது என்ன அப்படின்னா வந்துட்டு ஒன்றாவது வருகை வந்து தொண்ணூறு, ஒன்றாவது வருகை இருக்குல்ல, அது வந்து தொண்ணூறு நாட்களில் போய் பண்ணணும். தொண்ணூறு நாள்னா தொண்ணூறு நாள், ரெண்டாவது வருகை நூற்றி எண்பது நாள், மூணாவது வருகை இரநூத்தி எழுபது நாள், நாலாவது வருகை முந்நூற்றி அறுபது, அஞ்சாவது வருகை நானூற்றி ஐம்பதாவது நாள். மாசத்துல சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு மூணா நம்ம வந்து எப்போல்லாம் H B Y C பார்க்கணும்னா மூணாவது மாதம், ஆறாவது மாதம், ஒன்பதாவது மாதம், பன்னெண்டாவது மாதம், பதினஞ்சாவது மாதம். ஓகேவா? அதை தான் வந்துட்டு அவங்க நாளில் வந்து போட்டிருக்காங்க. இப்போ தொண்ணூறு இந்த குழந்தை வந்துட்டு ஆறு மாத குழந்தை, ஓகேவா? இப்போ நீங்கள் உங்களுக்கு ஐந்து வருகை இருந்தாலும் இந்த ஃபஸ்ட்டு இதை மட்டும் பாருங்களேன், ஒன்றாவது வருகை மட்டும் H B Y C பார்வையிடல் வந்து பச்சை கலரில் இருக்குது இல்லையா? அப்போ வந்துட்டு அந்த எது பச்சை கலரில் இருக்கோ அந்த பார்வையிடலை வந்து அந்த குழந்தைக்கு வந்து இப்போ வந்து பண்ணணும். நான் வந்து இப்போ H B Y C பார்வையிடல்னு ஒன்றாவது வருகையை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அடுத்து ஒரு டயலாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பொது விவரங்கள்னு போட்டிருக்கு. நீங்கள் ஒவ்வொன்றா வந்து இது பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து என்ன கொஸ்டின் கேட்குறாங்க, குழந்தை நலமாயுள்ளாரா, அதுக்கு ஆம் கொடுத்துறீங்க. அடுத்து தாய்ப்பால் மட்டும் கொடுக்கப்படுகிறதா, அதுக்கு வந்து ஆம் கொடுத்துறோம். அடுத்து வந்து ஓஆர்எஸ் கரைசல் குறித்த செயல் விளக்கம் தரப்பட்டதா, நீங்கள் வந்து அந்த பயனாளிகிட்ட சொல்லி அந்த ஓஆர்எஸ் கரைசல் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது பண்ணிட்டு ஆம்னு நீங்கள் சொல்லிடணும். உங்களுக்கே தெரியும்ல ஓஆர்எஸ் கரைசல் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம், வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்துறதுக்காண்டி ஓஆர்எஸ் கரைசலை யூஸ் பண்ணுறோம். அதை எப்படி இது பண்ணணும், ஃபஸ்ட்டு அந்த பெற்றோர் வந்து அவங்களோட ஹேண்டை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அந்த ஓஆர்எஸ் கரைசல் பாக்கெட் இருக்குல்ல, அதை எடுத்து ஒரு சுத்தமான பாத்திரத்தில் வந்துட்டு அந்த ஓஆர்எஸ் கரைசல் பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி போட்டுறணும். அதில் வந்து ஒரு லிட்ரு குடிக்கிற தண்ணி, சுத்தமான தண்ணியை வந்து ஊற்றி நல்லா வந்து அந்த ஓஆர்எஸ் கரைசல் வந்து கரையிற அந்த உப்பு கரைசல் சர்க்கரை கரைசல் வந்து நல்லா கரையிற மாதிரி நல்லா கலக்கிடணும். கலக்கிட்டு அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அது வந்து கண்ணீர் டேஸ்ட் இருக்குல்ல, அந்த டேஸ்ட்டில் இருந்தால் அது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் அதை வந்து குடிக்க தயாராகிட்டு அதை வந்து வயிற்றுப்போக்கு அந்த குழந்தைக்கு இருந்தால் கொடுக்கணுங்கிறத நீங்கள் வந்து வலியுறுத்தணும். அதுக்காண்டி தான் அதுக்கு போட்டுறோம். நெக்ஸ்ட்டு வந்து வயதிற்கேற்ற தடுப்பூசி வழங்கப்பட்டதா அப்படிங்கிறத அவங்க அட்டவணையை வாங்கி நீங்கள் பார்த்து சரி பார்க்கணும். எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஆம், எதுவும் விடுபட விடுபட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் இல்லை கொடுக்கணும். ஓகேவா? அதை ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்து கொடுக்குறோம். நம்ம இப்போ போகிறது வந்துட்டு சிக்ஸ் மந்த் பேபி, ஓகேவா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான கொஸ்டின் வந்து வரும். இதே வந்து ஒன் இயர் பேபினா வேறு மாதிரி, ஒன்றரை வயசு பேபினா வேறு மாதிரி வரும். ஓகேவா? இப்போ சிக்ஸ் மந்த் பேபிக்கு என்ன கேட்குது, குழந்தை முகம் பார்த்து சிரிக்கிறதா? ஆம், அவங்க சிரிச்சா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லை. குழந்தை தலையை சீராக தூக்கி பார்க்கிறதா? ஆம், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. குழந்தை கைவிரல்களை விரித்து வைக்கிறதா? அதுக்கு வந்து ஆம் போட்டுருங்க. எதுக்கும் வந்து இப்போ இல்லைன்னு வச்சுங்களேன். இப்போ பாருங்க, தானா வந்து மூளையின் வளர்ச்சி நிலை இயல்பு அப்படின்னு வந்து வந்துருது. ஓகேவா? நான் எதுக்கும் வந்து இப்போ குழந்தை தலையை சீராகி தூக்கி பார்க்கிறதுக்கு இல்லை கொடுத்தேன்னா கீழே பார்த்தீங்கன்னா வந்து குழந்தையை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுமதிக்கவும் அப்படின்னு வந்து வந்துடுது. ஓகேவா? ஸோ வந்து எதுவும் மிஸ்டேக் இருந்துச்சு இல்லை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது மருத்துவமனைக்கு அவங்கள போக சொல்லுங்கள் அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? இப்போ சீராக இருக்கிறத நான் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வந்து அடுத்து கொடுக்குறோம். அடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தையோட உயரம் அண்ட் எடை வருது, என்ன நிலையில் இருக்கான்னு உங்களுக்கு வந்து காட்டுது. ஓகேவா? அதை பார்த்துட்டு உங்கள் குழந்தை இவ்வளோ எடை உயரத்தில் இருக்கான்னு அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கடுத்து அடுத்து போயிடும். அடுத்து வந்து ஆலோசனை விழிப்புணர்வுன்னு வந்துட்டு முதல் ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே கொடுப்பதற்கு ஆலோசனை வழங்கப்பட்டதா? ஆம் சொல்லிடும். அடுத்து வந்து நிமோனியா பற்றி விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா அப்படின்னு வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நிமோனியானா என்னன்னு தெரியும்ல. நிமோனியா அப்படின்னா வந்து என்னென்னா, நிமோனியா என்பது வந்துட்டு குழந்தைகளுக்கு கா காணப்படும் தீவிர சுவாச தொற்று நோயில் வந்து ஒன்று. ஓகேவா? இது கிருமிகளான பாக்டீரியா மற்றும் வைரஸ் மூலம் வந்து நுரையீரலை வந்து பாதிப்படைய செய்யும். ஓகேவா? இது வந்து குழந்தைகளோட மூக்கு அல்லது தொண்டையில் காணப்பட்டு அவர்களின் மூச்சு இழுக்கும் போது நுரையீரல்களை தொற்று வந்து உண்டாக்குது. ஓகேவா? இது வந்து எப்படின்னா என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இது இருக்குன்னா, இருமல் ரொம்ப தீவிரமாக இருக்கிறது, வேகமாக சுவாசிக்கிறது, குழந்தை வந்து மார்பை வந்து உள்ளிழுக்கிறது, ரொம்ப காய்ச்சல் இருந்தால் வந்து அதெல்லாம் வச்சு நிமோனியா வந்து நீங்கள் கண்டறியலாம் அப்படிங்கிறத வந்து பேரண்ட்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் என்னென்னா பார்க்கலாம், நிமோனியா வந்தால் அந்த குழந்தை வந்து எதையுமே குடிக்க முடியாத, அதாவது பாலை குடிக்க முடியாது, தொடர்ந்து வாந்தி அடிக்கும், அப்புறம் வலிப்பு இல்லை வந்துட்டு இப்படி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு நிமோனியா இருக்குது, அதை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அங்கே வந்து கோட்ரை மாக்சசோல்னுங்கிற ஒரு டேப்லெட் கூட கொடுப்பாங்க. ஓகேவா? இது இந்த மாதிரி நிமோனியாவை பற்றியான டீ டீட்டெயில்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஓகேவா? அடுத்து வந்து வயிற்றுப்போக்கு பற்றிய விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா, அதுக்கு வந்து ஆம் கொடுக்குறோம். வயிற்றுப்போக்குனா தெரியும்ல, வயிற்றுப்போக்கு வந்துச்சுன்னா ஓஆர்எஸ் கரைசல் கொடுக்கணும். அது எப்படின்னு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து தடுப்பூசி தொடர்பான விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா, அவங்க அட்டையை வாங்கி பார்த்து எல்லா தடுப்பூசியும் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கடுத்து இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது நோய்க்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரா, அனுமதிக்கப்பட்டிருந்தாரா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லை கொடுங்க. அதுக்கடுத்து வந்து கீழே வந்து எஸ்என்சியூவில் உங்கள் குழந்தை அனுமதிக்கப்பட்டதா அப்படின்னு வந்து கேட்டிருக்கு இல்லையா? எஸ்என்சியூ அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து ஸ்பெஷல் நியூபார்ன் கேர் யூனிட், அதுதான் வந்து எஸ்என்சியூ. அதாவது ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா அவங்கள வந்து இந்த யூனிட்ல வைப்பாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல், அப்புறம் சில இதில் வந்து சப் டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த யூனிட் வந்து இருக்கும். ஸோ அந்த அங்கே அந்த குழந்தை அனுமதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அதுக்கு ஆம் கொடுக்குறீங்க. நீங்கள் ஆம்னு கொடுத்தீங்கன்னா அந்த எஸ்என்சியூவில் அனுமதிக்கப்பட்ட குழந்தையோட தேதி வந்து கேட்கும், அனுமதிக்கப்பட்ட தேதி, வெளியேறியப்பட்ட தேதி கேட்கும். நம்ம வந்து இல்லை கொடுக்குறோம், அந்த குழந்தை அனுமதிக்கப்படலை, அது கொடுத்துறீங்க. அடுத்து சமர்ப்பிக்கவும் கொடுத்துறீங்க. குழந்தையின் ஹெச்பிஒய்சி முதல் வருகை சேமிக்கப்பட்டது சரி அப்படின்னு வந்து வந்துடும். ஓகேவா? இப்போ அந்த குழந்தைக்கு வந்து நம்ம முதல் வரியை வந்து சமர்ப்பிச்சிட்டோம். இப்போ நீங்கள் நீங்கள் நம்ம அந்த அதிலேயே பாருங்கள் வந்துட்டு சமர்ப்பிக்கப்பட்ட தேதி இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் இன்றைக்கி தான் அதை பதிகிறேன். ஸோ நீங்கள் சமர்ப்பிச்சிட்டீங்கன்னா சமர்ப்பிக்கப்பட்ட தேதி வந்து அதில் வந்து வந்துடும். நீங்களும் வந்துட்டு இப்போ நீங்கள் ஹெச்பிஒய்சியை கிளிக் பண்ணி அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பதிஞ்சது எல்லாமே வரும். நீங்கள் என்ன பதிஞ்சு, குழந்தை நலமாய் வரும், ஆம், இல்லை, நீங்கள் நம்ம என்னென்னலாம் பதிஞ்சிருக்கோமோ அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து வந்துடும். ஓகேவா? இது வந்து இப்போ ஜீரோ டு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இருக்க ஒரு பேபிக்கு வந்து நம்ம பதிஞ்சிட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து என்னது ஜீரோ டு சிக்ஸ் மந்த் பேபியோட இது பார்த்தாச்சு. அதுக்கடுத்து ஆறு மாதம் டு ஒரு வயது பேபி இருக்குல்ல, அதுக்கு வந்து போவோம். ஆறு மாதம் டு ஒரு வயது பேபிக்குள்ளே போனால் அதுக்குள்ளே இருக்க எல்லா குழந்தையோட பேரும் வரும். அதில் அந்த இப்போ நான் கார்த்திகான்னு ஒரு பேபி வருது, இங்கே வந்து இங்கே வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் கிளிக் பண்ணால் அந்த குழந்தையோட ப்ரொஃபைல் வருது. அதில் கீழே போனால் வந்து உங்களுக்கு கீழே வந்துட்டு H B Y C அப்படின்னு வந்து இருக்குது. ஓகேவா? அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் இங்கே பாருங்கள், இந்த குழந்தைக்கு வந்து இது தொண்ணூறு நாட்களுக்கு மேல், நூற்றி எண்பதுக்கு மேல் நாள், இது இரநூத்தி எழுபது நாள். இந்த குழந்தைக்கு நான்காவது வருத வருகைன்னு சொல்லிட்டு ஹெச்பிசி பார்வையிடல் தான் வந்துட்டு பச்சை கலரில் இருக்குது. இப்போ அந்த குழந்தைக்கு வந்து நம்ம நாலாவது வருகை வந்து பண்ணணும். ஓகேவா? அதை கிளிக் பண்ணுறேன். அதே மாதிரி டீட்டெயில் தான் கேட்கும், கொஞ்சம் லைட்டாக வந்து மாற்றி கேட்கும். குழந்தை நலமாய் உள்ளாரா? ஆம். தாய்ப்பாலுடன் கூடுதல் உணவு கொடுக்கப்படுகிறதா? ஆம். அதுக்கடுத்து ஒரு வேளைக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் அல்லது ஒரு கிண்ணம் வீதம் ஒரு நாளைக்கு மூணு டு நான்கு வேளைக்கு உணவு கொடுக்கப்படுகிறதா? அவங்க கொடுத்தாங்கன்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இப்படிலாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுங்க. உணவுக்கிடையே ஒன்று ரெண்டு முறை தின்பண்டங்கள் கொடுக்கப்படுகிறதா? தின்பண்டங்கள்னா இவங்க மீன் பண்ண வந்து ஹெல்த்தி ஸ்நாக்ஸ். ஓகேவா? அது எதுவும் கொடுக்குறாங்களா? அதுக்கு வந்து ஆம். அதுக்கண்டு வயதுக்கேற்ற தடுப்பூசி வழங்கப்பட்டதா? அவங்க அட்டை சரி பார்த்து இருக்காங்க, ஆம் கொடுத்துருங்க. அடுத்து வந்து இது அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரியான சில டீட்டெயில் கேட்கணும். மூளை வளர்ச்சியின் விவரம் போட்டு ஓரிடத்திலிருந்து வேறு இடத்திற்கு குழந்தை சவர்ந்து செல்கிறதா? அதுக்கு ஆம். குழந்தை சிறு பொருட்களை பெருவிரல் மற்றும் ஆள்காட்டி விரலால் எடுக்க முடிகிறதா? ஆம். குழந்தை ஒரு அர்த்தமுள்ள வார்த்தையை தெளிவாக சொல்கிறதா? அதுக்கு ஆம் சொல்லி சொல்லிடுங்க. அது குழந்தை சொல்லுதான்னு பாருங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த அந்த குழந்தைய செக் பண்ணிட்டு நீங்கள் ஆம் இல்லை வந்து போகணும். குழந்தையால் டாட்டா காட்டுவது, கை தட்டுவது, முத்தமிடுவது போன்ற செயல்களை செய்ய முடிகிறதா? ஆம். அது இல்லை செய்யலை அப்படின்னா இல்லைன்னு போடுங்க. ஓகேவா? குழந்தையை கண்ணாமூச்சி விளையாட முடிகிறதா? அதுக்கு ஆம். இப்போ நம்ம எல்லாம் ஆம்னு போட்டதுனால அது பண்ணுதுன்னு போட்டதுனால இயல்பு நிலை வந்துடுது. இதே இது இல்லைன்னு போட்டோம்னா குழந்தையை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுமதிக்கவும் அப்படின்னு வந்து வந்துடும். ஓகேவா? இப்போ நான் அந்த குழந்தை ஆம்னே போட்டுறேன். அடுத்து போட்டுறோம். கடந்த மூன்று மாதங்களில் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதா? இல்லை. ஓஆர் கரைசல் குறித்த செயல் விளக்கம் தரப்பட்டதா? ஆம். அதுக்கடுத்து அயன் ஃபோலிக் ஆசிட் சிறப்பு கொடுக்கப்பட்டதா? ஆம். நீங்கள் வந்து கொடுத்துடணும் அவங்களுக்கு. அதே மாதிரி அயன் ஃபோலிக் ஆசிட் சிறப்பை பற்றி சொல்லிடுங்க. அயன் ஃபோலிக் ஆசிட்னா என்னது? இரும்பு சத்து மற்றும் ஃபோலிக் அமில திரவம். ஓகேவா? அது வந்துட்டு ஆறு மாதத்துலேருந்து ஐம்பத்தொம்போது மாதம் வரை உள்ள குழந்தைகளுக்கு ஒரு எம்எல் வாரம் வந்து ரெண்டு முறை, ஒரு எம்எல் வாரம் ரெண்டு முறை கொடுக்கணும்னு நீங்கள் வந்து சொல்லிடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு எம்எல் அயன் ஃபோலிக் ஆசிட் சிறப்பை எடுத்துட்டோம்னா அதில் வந்து twenty M L iron plus hundred microgram folic அமிலம் வந்து இருக்கும். ஸோ இது எப்படி கொடுக்கணும் அவங்களுக்கு வந்து சொல்லிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அடுத்து கொடுக்குறேன். அடுத்து அந்த குழந்தையோட எடை, உயரம், எடை வந்துடுது. அந்த குழந்தை என்ன நிலைன்னு வந்துடுது. அதுக்கடுத்து அடுத்து போகிறோம். குழந்தை ஆலோசனை விழிப்புணர்வு அப்படின்னு வந்துட்டு நிமோனியா பற்ற விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா? ஆம். ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது வந்து நிமோனியானா ஒரு நுரையீரல் தொற்று, தீவிர நுரையீரல் தொற்று. அது என்னன்னு வந்து அவங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். வயிற்றுப்போற்று வயிற்றுப்போக்கு பற்றிய விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா? ஆம். ஓஆர்எஸ் கரைசல் பற்றி சொல்லிடுங்க. தடுப்பூசி தொடர்பான விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா? ஆம். இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது நோய்க்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரா? ஏதாவது நோய்க்கு அவங்க மருத்துவமனைக்கு போயிருந்தானா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லை. எஸ்என்சியூவில் உங்கள் குழந்தை அனுமதிக்கப்பட்டதா? இல்லை. ஆல்ரெடி சொல்லிட்டேன். எஸ்என்சியூ அப்படின்னா ஸ்பெஷல் நியூபார்ன் கேர் யூனிட். ஓகேவா? சமர்ப்பிக்கவும் முடிச்சிட்டிங்கன்னா குழந்தையின் H B Y C நான்காம் வருகை சேமிக்கப்பட்டது சரி அப்படின்னு வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கப்பட்ட தேதி இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வந்துடும். நம்ம அதை கிளிக் பண்ணோன்னா நம்ம என்ன பதிஞ்சிருக்கோம் அது எல்லாமே வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஆறு டு ஒரு மா ஜீரோ டு ஆறு மாதத்துலேயும் ஒரு சாம்பிள் பார்த்தாச்சு, ஆறு டு ஒரு வயது குழந்தையிலையும் ஒரு சாம்பிள் பார்த்தாச்சு. அதுலேருந்து ஒன்று டு ரெண்டு வயது குழந்தை இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போ போகிறேன் நான். அதுக்குள்ளே போனாலும் இதே மாதிரி சாம்பிள் தான் வரும். இதில் நீங்கள் இந்த ரெண்டு வயது குழந்தைக்கு போனீங்க அப்படின்னா அதுக்கு வராது. நீங்கள் ஒரு வயசு அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருக்குல்ல, அந்த மாதிரி குழந்தைக்கு வந்து எடுங்க. இப்போ வந்து ஒரு வயது ஆறு மாதம் உள்ள ஒரு குழந்தை இருக்குது, ஓகேவா, புவனேஸ்வரின்னு. அதை வந்து நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணுறேன் கீழே வந்துட்டு ஹெச்பிஒய்சின்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணினா கடைசி அஞ்சாவது வருகை, ஓகேவா, அதை கிளிக் பண்ணுறேன். குழந்தை நலமாயுள்ளாரா? ஆம். குழந்தைக்கு கூடுதல் உணவு கொடுக்கப்படுகிறதா? ஆம். ஒரு வேளைக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் அல்லது ஒரு கிண்ணம் வீதம் ஒரு நாளைக்கு மூணு டு நான்கு ஐந்து ஐந்து வேளைக்கு உணவு கொடுக்கப்படுகிறதா? ஆம். உணவுக்கிடையே ஒன்று ரெண்டு முறை தின்பண்டங்கள் கொடுக்கப்படுகிறதா? ஆம். ஹெல்த்தி ஸ்நாக்ஸு. வயதுக்கேற்ற தடுப்பூசி வழங்கப்பட்டதா? ஆம். குழந்தையால் எந்த உதவி இல்லாமல் தனியாக நடக்க முடிகிறதா? இதோட கொஞ்சம் அட்வான்ஸாக போன தடவை கேட்ட கொஸ்டின் இப்போ கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகுதா? ரெண்டு வயதை நெருங்குற குழந்தைனால குழந்தையால் எந்த உதவி இல்லாமல் தனியாக நடக்க முடிகிறதா? ஆம். குழந்தையால் சிறிய அல்லது பெரிய பொருட்களை ஒரு குடுவைக்குள் கோப்பை அல்லது கிண்ணம் வைக்க முடிகிறதா? குழந்தை தனக்கு வேண்டிய பொருட்களை காட்டுவதற்கு சொற்களையோ அல்லது சைகையோ பயன்படுத்துகிறதா? ஆம். குழந்தையால் எளிய கட்டளைகளை பின்பற்ற முடிகிறதா? ஆம். இல்லைனா இல்லைன்னு போடுங்க, ஓகேவா. குழந்தை மாமா அல்லது தாத்தாவை தவிர இரண்டு வேறு வார்த்தைகளால் சொல்ல முடிகிறதா? ஆம். குழந்தையால் பொம்மையோ பொம்மையை கையாளவோ அல்லது ஆராயவோ முடிகிறதோ? ஆம். ஆம். எல்லாம் கரெக்ட்னால மூளை வளர்ச்சியின் இயல்புன்னு வருது. இல்லைன்னு போட்டால் குழந்தை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு தா செல்லவும் போடும், ஓகேவா. நெக்ஸ்ட் அடுத்து கொடுத்துட்றோம். கடந்த மூன்று மாதங்களில் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதா? இல்லை. வைட்டமின் ஏ சிறப்பு கொடுக்கப்பட்டதா? ஓஆர்எல் கரைசல் குறித்த செயல்முறை விளக்கம் தரப்பட்டதா? அயன்ஃபோலிக் ஆய ஆசிட் சிறப்பு கொடுக்கப்பட்டதா? ஆம், கொடுத்துருங்க, ஓகேவா. நெக்ஸ்ட் அடுத்து கொடுத்துறோம். அவங்களோட குழந்தையோட உயரம், எடை நிலையை வந்துடுது. அதை ஜஸ்ட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் குழந்தை இவ்வளோ எடை உயரத்தில் இருக்காங்கன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்து நிமோனியா பற்றிய விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா? ஆம். வயிற்றுப்போக்கு பற்றிய விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா? ஆம். தடுப்பூசி தொடர்பான விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா? ஆம். இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது நோய்க்கு அனுமதியில் நோய்க்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரா? இல்லை. எஸ்என்சியூவில் உங்கள் குழந்தை அனுமதிக்கப்பட்டாரா? இல்லை. எஸ்என்சியூனா என்னது? Special newborn care unit, ஓகேவா. அதுக்கடுத்து சமர்ப்பிக்கவும் கிளிக் பண்ணிடுங்க. ஐந்தாம் வருகை சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு வந்துடும். சமர்ப்பிக்கப்பட்ட தேதியும் நம்மளுக்கு வந்துடும் இருபத்தஞ்சு. அதை நீங்கள் ஹெச்பிஒய்சி பார்வையிடல பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பதிஞ்சோம் அப்படிங்கிறது வந்து வந்துடும், ஓகேவா. இப்படித்தான் இந்த குழந்தைகளுக்கு H B Y C வந்து நம்ம வந்து பதிகிறது. ஓகேவா? அவங்களோட ப்ரொஃபைலில் போயிட்டு இப்போதைக்கு யாருக்கு மட்டும் பதியணும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஜீரோலேருந்து ஆறு மாதம் உள்ள குழந்தைகள், ஆறு டு ஒரு வயது குழந்தைகள், ஒன்று டு ரெண்டு வயதுக்கு உள்ள குழந்தைகளுக்கு மட்டும் பதியணும். ஓகேவா? ரெண்டு டு மூணு வயது ஐந்து குழந்தைகளுக்கு இந்த படிவம் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் வந்து பதிய முடியாது. ஓகேவா? ஏற்கனவே இப்போ ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கும்போது அவங்களுக்கு பதிஞ்சிருந்தீங்கன்னா என்ன பதிஞ்சிருக்கியா அப்படிங்கிறது மட்டும்தான் அதில் வந்து பார்க்க முடியும், பதிய முடியாது. ஓகேவா? இப்படி எல்லாருமே வந்து உங்கள் மையத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு H B Y C வந்துட்டு வெற்றிகரமாக எல்லாரும் பதிஞ்சு முடிங்க. Thank you so much all.